இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளி சாதம் ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு 5-6 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கோங்க. பூண்டு கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கறியிறாம மட்டும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறணும், அப்போ தான் பூண்டு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். 2 வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கறியிடாமல் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இப்போ நம்ம ஊற்றின தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் வெந்தயமும் கடுகும் நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா சாதம் போட்டு கிண்டுற அளவுக்கு நமக்கு வத்திருச்சுங்க. இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி நிறையா இருக்கிற மாதிரி அவனை தோணுன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி சோறு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா ஊறி வரும்போது நல்லா செட்டாகி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சு சாப்பிடும்போது சாதம் சூப்பராக இருக்குங்க. ஊறி நல்லா எல்லாமே நமக்கு எப்பயுமே தக்காளி சாதமும் புளி சாதம் இந்த மாதிரி நம்ம கிண்டும் போது நல்லா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடும்போது தாங்க இதனுடைய டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கிண்டுனோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. இப்போ நம்மளுடைய புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு.